சாமி மேலே ஜோசியார் மேலே ஒன்று நிற்கிறதுக்கு ஒரு இதை பண்ணிடுவாங்க.
பொருத்தம் சரியில்லைன்னு சொல்லிட்டு 2 பேரும் பிரிச்சு விடுறது இதெல்லாம் சரிதானா? இல்லாட்டி பொருத்தம் பார்க்கறது நல்லது தானா?
ஒரு கொடுமுடி, கூடுதர, திருமணஞ்சேரி, கால இங்கே எல்லாம் போய் ஒரு ஆலயத்தில் வந்து ஒரு ஆறுள்ள ஆலயத்தில் போய் பரிகாரம் செஞ்சுட்டு பிள்ளையாருக்கு தண்ணி எடுத்து ஊற்ற சொல்லுவாங்க. அது 27 குடம் எடுத்து ஊற்று, 48 குடம் எடுத்து ஊற்று. அது அல்ல.
அப்படியே ஒரு 25 வயசுல பார்க்க ஆரம்பிப்பாங்க. 27 ஆகும், 30 ஆகும். இப்போ 30 வயசு பொண்ணுன்னா 32 வயசு, 35 வயசு பசங்க தான் கிடைப்பாங்க.
சுக்கிரன் என்பது மனைவி, செவ்வாய் என்பது கணவன். சுக்கிரனுடைய ஆயுள் என்பது 20, செவ்வாயினுடைய ஆயுள் என்பது 7. இந்த ரெண்டையும் கூட்டின எவ்வளவு வரை
விஷால் அவர்கள், அப்புறம் சிம்பு அவர்கள்லாம் பண்றாங்க இல்லையா? 39க்கு மேல பண்ணா நல்லா இருப்பாங்க இல்லையா?
கட்டி விட்டுட்டான் ஆட்டோமேட்டிக்கா அந்த திருமண தடை விலக ஆரம்பிக்கும்.
ஆனா நிறைய பேர் திருமணம் ஆன பிறகு பிரச்சனைகள் முடிஞ்சு டிவோர்ஸ் ஆயிடும்.
இது பெற்றோர்கள் வகையில வரக்கூடிய தோஷம்.
மாமியார் மருமக சண்டை.
இவங்க ரெண்டு பேர்த்து ஜாதகத்திலையுமே 10ஆம் பாவகமும் தாயாருடைய மாமியார் ஜாதகத்துல 11ஆம் பாவகம் இரண்டு பேர் ஜாதகத்திலும் வலுத்திருந்தால் காலம் நேரம் கணக்காய் வகுத்து ஊரை அழைத்து உறவை அழைத்து மேளந்தாளம் விருந்துகள் வைத்து கோலாகலமாய் கொள்ளும் திருமணம் இறைவன் வீட்டு இன்பத் திருமணம்னாரு. இப்படியெல்லாம் ஒரு வேலைகளை செஞ்சுட்டு வந்திருந்த குடும்பம் இன்னைக்கு அப்படி இல்லையே. கணவன் மனைவி ஒரு ஒற்றுமை இல்லை என்றால் அவர்களுடைய ஜாதக ரீதியாக சில தோஷங்கள் இருக்கிறது என்று பொருள்.
ரிஃப்ளெக்ட் நேயர் வணக்கம். நான் உங்கள் விக்ரம். இன்னைக்கு நம்ம கூட நேர்காணலில் யார் இருந்திருக்கான்னு பார்த்தீங்கன்னா, தமிழ் மாநில பாரம்பரிய வள்ளுவக்குல ஜோதிடர் சங்க பேராசிரியர் டாக்டர் KV Sri Ravichandra ஜோதிடர் தான் நம்ம கூட இருந்திருக்காரு. வணக்கம் சார், எப்படி இருக்கீங்க?
வணக்கம். நன்றாக இருக்கிறேன், நல்லா இருக்கேன்.
ஓகே சார். இந்த நேர்காணலில் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம ஃபுல்லாக அந்த திருமணம் சார்ந்த கேள்விகளாக கேட்க போகிறோம். பொதுவாக வந்து பார்த்தீங்கன்னா இருமணம் சேர்ந்தால்தான் திருமணம்னு சொல்லிட்டு கேள்விப்பட்டிருக்கோம். ஆனால் இப்போ வந்து பார்த்தீங்கன்னா நிறைய பொருத்தம் பார்க்குறாங்க. அது பொருத்தம் பார்க்குறது தேவைதானா? ஒருத்தர் ஒரு பையனுக்கு பிடிச்சிருக்கு, ஒரு பொண்ணு பிடிச்சிருக்கு, 2 பேரும் சேர்ந்து ஒன்றா வாழ போகிறாங்க, பிடிக்கிறது தான் ரொம்ப முக்கியமே. அது இல்லாமல் இந்த பொருத்தம்லாம் பார்க்குறது, பொருத்தம் சரியில்லைன்னு சொல்லிட்டு 2 பேரும் பிரித்து விடுறது, இதெல்லாம் சரிதானா? இல்லாட்டி பொருத்தம் பார்க்குறது நல்லது தானா?
இன்று சமுதாயத்தில் நடந்து கொண்டிருக்கக்கூடிய பொதுவான எல்லாத்துக்கும் தேவையான கேள்வின்னு கூட சொல்லலாம்.
ம்
அதாவது பொருத்தம் அப்படிங்கிறது வந்து என்னன்னு பார்த்தீங்கன்னா, அந்த காலத்தில் வந்து பொருத்தம் எப்படி எதற்காக வைத்தாங்கன்னா, ஒரு ஆண் அவர் எப்படி வேணாலும் இருப்பார், ஒரு பெண்ணுக்கு பாதுகாப்பு இல்லை.
ம் ம்
அப்போ ஒரு பெண்ணுக்கு பாதுகாப்பை தர வேண்டும் என்கின்ற காரணத்தினால் ஜோதிட சாஸ்திரத்தில் பெண்ணினுடைய நட்சத்திரத்தில் இருந்து தான் பொருத்தங்கிறது பார்க்க ஆரம்பிப்போம் நாங்கள்.
ம் ஓகே.
அப்போ அந்த பெண்ணுக்கு ஒரு பாதுகாப்பு வேணும்.
ஒரு அன்னைக்கு வந்து ஒரு குடும்பத்தில் 7 குழந்தை, 8 குழந்தைங்க, 10 குழந்தை இப்படி இருக்கும். அப்போ என்ன செய்வாங்கன்னா, முதல் குழந்தைக்கு ஜாதகம் வள்ளுவர்கிட்ட வந்து எங்ககிட்ட வருவாங்க.
ம்.
வள்ளுவர்கிட்ட வந்து ஜாதகத்தை கொடுப்பாங்க, நாங்கள் எழுதி வச்சிருவோம்.
ம்.
அதுக்கு என்ன ஜாதகம் இருக்குது, ரெண்டாவது பொண்ணுக்கு, மூணாவது பொண்ணுக்கு, நாலாவது பொண்ணுக்கெல்லாம் இருக்கும். அப்புறம் இப்போ எல்லாத்துக்கும் இருக்கிற போது என்னன்னா, ஆட்டோமேட்டிக்காக அந்த ஜாதகத்தை பார்த்து நாங்கள் அந்த பெண்ணுக்கு ஒரு பாதுகாப்பாக ஜாதகத்தை பார்த்து அந்த பெண்ணுக்கு ஒரு பாதுகாப்புக்காக அந்த பொருத்தத்தை பார்க்கறது ஒரு வழக்கமாக இருந்துச்சு.
ம். ம். ஓகே.
கொஞ்ச காலத்துக்கு முன்னாடி என்ன ஆயிடுச்சுன்னா, அதே அந்த 8 குழந்தைகள்ல ஒரு 4 குழந்தைக்கு ஜாதகம் இருக்கு, 4 குழந்தைக்கு ஜாதகமே இருக்காது.
ம். இருக்காது.
ஆனால் நட்சத்திர பிரகாரம் தான் பேர் வச்சிருப்பாங்க. அந்த காலத்தில் எல்லாருமே குழந்தைன்னு வந்துருச்சுனாலே நட்சத்திர ரீதியாக பேர் வச்சிருப்பாங்க.
ம். ம்.
அப்போ பேர் பிரகாரம் பொருத்தம் பார்த்து திருமணம் செய்தாங்க. அன்னைக்கு நடந்த திருமண வாழ்க்கை என்பது எந்த ஒரு விஞ்ஞானமோ எந்த ஒரு அறிவோ, அறிவுபூர்வமா, அதாவது அறிவுன்னா என்னன்னா ரொம்ப அறிவா இருந்துச்சுனாலும் ஆபத்து.
ம். ம். ஆமா. அது கரெக்ட் தான்.
ஒரு சிந்திக்கலாம், நான் இப்படி இருக்கணும், ஒரு பொண்ணு இப்படி இருக்கணும், ஒரு பெண் இப்ப ஒரு அழகா இருக்கணும், இப்படி இருக்கணும், ஏதாவது ஒன்று சிந்திக்கலாம் வச்சுக்கலேன். ஆனா அதேவே வந்து என்னன்னா, எல்லா பெண்ணுமே நயன்தாரா மாதிரி இருக்கும்னு நினைச்சா அது முடியாது.
ம். நெறைய பேர் நம்ம சொல்லி கேள்விப்பட்டுருக்கோம். படிச்ச பொண்ணா பார்க்காதடா, உன்னோட அதிகமா படிச்ச பொண்ண பார்க்காதடான்லாம் சொல்லுவாங்க.
கண்டிப்பா கண்டிப்பா. இப்படி இவங்களுடைய எதிர்பார்ப்பு அப்படிங்கிறது இந்த காலத்துல அதிகமாயிருது. அப்போ அங்க என்ன ஆகுது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அங்க பிரச்சனை வர்றதுக்கு காரணம் என்னன்னா, அந்த காலத்துல செல்போன் இல்லை, இப்படி எல்லாம் இல்லை.
ம். ஆமா.
அன்னைக்கு குடும்பம் தான், கூட்டு குடும்ப வாழ்க்கை தான் வாழணும்.
ம்.
கல்யாணம் பண்ணி வைப்பாங்க, ஒரு ஆணையும் பெண்ணையும் சேர்த்து வைப்பாங்க. சேர்த்து வச்சு அந்த பெண்ணுக்கோ அல்லது அந்த ஆணுக்கோ கல்யாணம் மூச்சு நோட் பண்ணிக்கிட்டே வருவாங்க. அங்கே இருக்கிற பெரிய பெஞ்சத்தப்ப மாமன் எல்லாம் நோட் பண்ணுவாங்க. இவங்களுக்குள்ளார ஒரு நல்ல உறவுகள் இருக்குதா, கணவன் மனைவி நல்லா பேசிக்கிறாங்களா, மனைவி மேலே அந்த பையன் பிரியமா இருக்காரா, அந்த மனைவிக்கு பிரியமா இருக்குதா.
ம்.
அப்போ ஏதாவது ஒன்று சரியில்லைன்னா என்ன பண்ணுவாங்கன்னா, கூட ஒரு பெண் ஏதாவது ஒரு குறுக்கு ஏதாவது பண்ணது, ஏதோ முரட்டுத்தனமாக இருக்குதுன்னா அங்கே இருக்கிற பெரியவங்கெல்லாம் வந்து இப்படி இருக்கக்கூடாது அப்படி இருக்கக்கூடாதுன்னு சொல்லி அறிவுரைப்படுத்தி பக்குவப்படுத்தி வச்சிருவாங்க.
அதையும் கேட்பாங்க அவங்க.
அதையும் அந்த பொண்ணு கேட்டு, ஓ இப்படி எல்லாம் இருந்தா தான் நம்மளை ஏற்றுக்குவாங்க அப்படின்னு அந்த பொண்ணு பயப்படும்.
ம்.
நான் அப்படி இருந்ததுனால அந்த பெண் நன்றாக இருந்துச்சு. ஆணுங்கிட்ட தப்பு இருந்தாலும் கூப்பிட்டு இப்படி எல்லாம் செய்யக்கூடாதுன்னு சொல்லி கொண்டு வந்தாங்க. அப்ப அந்த கூட்டு குடும்பம் அந்த வாழ்க்கையில அன்னைக்கு பொருத்தமே எப்படி பார்ப்பாங்கன்னா, ஒரு அத்தை பிள்ளை மாமா பிள்ளை சொந்தத்துக்குள்ளதான் பார்ப்பாங்க.
ம். அந்த மாரி.
அப்படியே மீறி வந்தாலும் ஒரு 1 கிலோமீட்டர் 2 கிலோமீட்டருக்குள்ளார தான் அந்த பொண்ணு இருக்கும்.
ம்.
இந்த ஒரு பொண்ணை கொண்டு போய் வெளியே ரொம்ப தூரத்தில் கொண்டு போய் 200 கிலோமீட்டர் 300 கிலோமீட்டர் இங்கே திருப்பூர்ல இருக்குதுன்னா சென்னையில் கொண்டு போய் ஒரு பொண்ணை கல்யாணம் பண்ணுறதெல்லாம் பண்ண மாட்டாங்க.
சென்னையில.
அந்த காலத்தில் அதெல்லாம் நடைமுறையில் இல்லை, நடைமுறையிலேயே இல்லை, ஊருக்குள்ளே தான் எல்லாம் பண்ணிக்கிட்டாங்க.
ம். ஆமா.
அதனால அது எது வந்தாலும் அவங்களுக்குள்ளார ஒரு அனுசரித்து வாழக்கூடிய பக்குவம் அவங்களுக்குள்ள இருந்துச்சு.
ம்.
ஆனால் இன்னைக்கு அப்படி இல்லை.
ம்.
எல்லாமே கம்ப்யூட்டர் மயமாயிருச்சு, நவீன மயமா இருக்குது, மீடியா மயமா இருக்குது, இப்படி எல்லாமே இருக்குது. இப்போ ஒரு கணவன் மனைவிக்குள்ள ஒரு சண்டை வந்துருச்சுன்னா அந்த உடனே அந்த பொண்ணு வீடியோ காலில் அவங்க அம்மாவுக்கு அனுப்புது.
<laughs>
அவங்க அம்மா என்ன பண்ணுது, கார் எடுத்துட்டு நேராக வருது. வந்து என்ன பண்ணுது, இந்த பொண்ணை பிரித்து கூட்டிகிட்டு போயிடுது.
ம்.
இதை நடக்குது. கல்யாணத்துக்கு மாப்பிள்ளை பார்க்குற போதே இந்த பையன் நல்ல பையனா, சிறப்பான பையனா, நேர்மையான பையனா, இதை அனுசரித்து போகலாமா, இவருடைய வாழ்க்கை நன்றாக இருக்குமா, இதையெல்லாம் பார்க்கறது இல்லை.
ம். ம்.
இவர் என்ன வேலைக்கு போறாரு, இவர் எவ்வளோ சம்பாதிக்கிறாரு, கார் வச்சிருக்காரா, வீடு வச்சிருக்காரான்னு பார்க்குறாங்களே தவிர அவருடைய உடல் நலம் நல்லா இருக்குதா, அவர் புத்தி நல்லா இருக்குதா, அவன் செய்வாக நல்லா இருக்குதா, இதையெல்லாம் யாரும் பார்க்கறதே இல்லை.
எவ்வளோ சம்பாதிக்கிறாரு? ம். புரியுது.
அதே மாதிரி ஒரு பொண்ணை செலக்ட் பண்ணுற போதுமே இந்த நிலை தான் வருது. அந்த பொண்ணு எப்படி இருக்குது, அப்படி அந்த பொண்ணுனுடைய படிப்பு கல்வி இதை பார்த்துட்டே வசதி வாய்ப்பை பார்த்துட்டே வேணா பிரச்சனை வராமல் என்ன வேணா.
ம்.
இப்போ ஒருத்தர் வர்றாரு, எங்களுதெல்லாம் கொங்கு பெல்ட், இங்கே எல்லாம் எப்படின்னு பார்த்தீங்கன்னா ஒரு ஜாதக பொருத்தம் பார்ப்பாங்க. ஒரு வர்ற போதே 10 ஜாதகத்தை கொண்டு வருவாங்க.
ம்.
அப்போ 10 ஜாதகத்தை நாங்கள் பொருத்தம் பார்த்து உடனடியாக பொருத்தம் பார்த்து 10 ஜாதகத்தை நம்ம செலக்ட் பண்ணுறோம். நல்ல ஒரு சாமர்த்தியமே இன்றைக்கி இருக்கக்கூடிய ஜோதிடர்கள்லாம் அதுக்குரிய நுணுக்கத்தை தெரிஞ்சு வச்சுருக்கோம்.
ஆமா.
டக்குன்னு அந்த 10 ஜாதகத்தில் டிக் பண்ணி கொடுக்குறோம். ஒரு 3 ஜாதகம் 4 ஜாதகம் வருதுன்னா அந்த 3-4 ஜாதகத்தை அவங்க அனுப்பிச்சு பார்த்து அதில் வந்து ஒரு பொண்ணை அவங்க செலக்ட் பண்ணணும். இப்போ இங்கே நாம் சொல்லிடுவோம், அந்த பொண்ணு வீட்டுக்காரர் இங்கே வசதி கம்மியாக இருக்குது, பையன் வீட்டில் வசதி கம்மியாக இருக்குது.
ம்.
பொண்ணு வீட்டுக்காரர் பார்த்துட்டு என்ன வரும், பொருத்தமெல்லாம் இருக்குது. அவர் என்னன்னுவார், எங்கள் ஜோசியார் வேண்டான்ட்டாரு அப்படின்னு சொல்லி என்ன பண்ணுவார், வர்றதவே தடுத்துட்டுக்குவார்.
அப்படியே சொல்றாரு. ம். ம்.
இது இந்த எல்லாமே எங்கே வந்து நிற்கும்னா, ஆமாம், இல்லைன்னா என்ன பண்ணுவாங்கன்னா கோயிலில் போய் நான் பூ கேட்டேன், பூ கொடுக்கலன்றுவாங்க.
பணம். ம். <laughs>
சாமி மேலே ஜோசியார் மேலே ஒன்று நிற்கிறதுக்கு ஒரு இதை பண்ணிடுவாங்க. அப்போ நான் இங்கே சொல்லக்கூடிய கருத்து என்னவென்றால், குறிப்பாக காதல் திருமணம் என்றால் அந்த காலத்தில் காதல் திருமணம் செய்தாலும் அல்லது குடும்ப ரீதியாக பார்த்து பெற்றோர்களும் பெரியோர்களும் இணைத்து வைத்திருக்கக்கூடிய குடும்ப ரீதியாக பார்த்து செய்யக்கூடிய திருமணங்கள் எல்லாமே நன்றாக இருந்தது.
ம்.
இன்னைக்கும் குடும்பம் இருக்கிறது. இவர்கள் வீட்டில் அறம், பொருள், இன்பம், வீடு, அது ஒரு நல்ல குடும்பம், நல்ல பாரம்பரியம், நல்ல பக்குவம்.
ம்.
அந்த குடும்பத்துக்கு நாம் ஒரு பொண்ணை கொடுத்தா நல்லா இருக்கு. இதையெல்லாம் பார்க்கறது இல்லை.
ம்.
வசதி வாய்ப்புகளை எல்லாம் பார்த்து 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 செயல்முறைகளில் நிறைய மாறுவதற்கு காரணம் இதுதான் அப்படிங்கிறது ஒன்று.
புரியுது. அதேமாரி நெறைய பேருக்கு திருமண தடை. பொண்ணு நல்லா இருப்பாங்க, பார்க்க அழகா இருப்பாங்க, நல்லா சம்பாதிப்பாங்க, அவங்க குடும்பம் எல்லாம் நல்லா இருப்பாங்க. அதேமாரி பையனும் அழகா இருப்பாங்க, நல்லா சம்பாதிப்பாங்க, எல்லாமே எல்லாமே கரெக்ட்டா இருக்கும். ஆனா, அந்த திருமண பொருத்தம் மட்டும் வரவே வராது. அப்படியே ஒரு 25 வயசுல பார்க்க ஆரம்பிப்பாங்க. 27 ஆகும், 30 ஆகும், 32 ஆகும். அதுமாரி வயசாயிடுச்சுனாலே போதும். இப்ப பெண்களுக்கெல்லாம் வயசாயிடுச்சுன்னா, இப்போ 30 வயசு பொண்ணுன்னா 32 வயசு, 35 வயசு பசங்க தான் கிடைப்பாங்க. இந்த மாரி தள்ளி போறதுக்கு என்ன சார் காரணம்? அதுக்கு ஏதாவது பரிகாரம் இருக்கா?
அதாவது பார்த்தீங்கன்னா சுக்கிரன் என்பது மனைவி, செவ்வாய் என்பது கணவன். சுக்கிரனுடைய ஆயுள் என்பது 20, செவ்வாயினுடைய ஆயுள் என்பது 7.
ஓகே.
இந்த ரெண்டையும் கூட்டின எவ்வளவு வரும்? 27 வரும்.
7.
அப்போ இது ஆயுசுக்காக சொல்லல, ஆயுள் ஓட்டத்துக்காக சொல்லல, அதனுடைய வயது அதனுடைய கிரகத்தை சொல்லுகிறேன்.
ம்.
அப்போ இந்த 20 7 கூட்டினா 27 வயசு வரும். 27 வயதுக்குள்ளார ஒரு ஆணா இருந்தாலும் பெண்ணாக இருந்தாலும் திருமணம் நடந்து விட வேண்டும்.
ம்.
இதுக்குள்ளார அவங்க கல்யாணம் மூச்சு குழந்தை வந்துடணும் அப்படிங்கிறது விதி.
ம்.
இப்போ இன்னைக்கு இந்திய சட்டத்தில் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு காலத்தில் இருந்த நிலையை மாற்றி 18 இருந்தது 21 கொண்டு வந்துட்டாங்க.
ம். ஆமா.
பையனுக்கு 23 கொண்டு வந்துட்டாங்க.
ம்.
ஏன் அதை கொண்டு வந்தாங்க அப்படின்னா, அந்த பெண்ணு ஒரு வயதுக்கு வந்து ஒரு டிகிரி படிக்கணும், நல்லா படித்து வரணும், அப்படி வந்ததுக்கு பின்னாடி தான் சிறப்பு.
படிக்கணும்.
ஒரு பையனும் படிக்கணும், படித்தவர் ஒரு வேலைக்கு போகணும்.
ம். ஃபினான்ஷியல் ஸ்டெபிலைசேஷன் ஆகணும். ம்.
அதெல்லாமே ரெண்டு பேரும் சேர்ந்தா தான் நல்லா இருக்கு. இது வயது. ஆனால் திருமண வயது என்பது 27.
ம். ம்.
27 வயது ஒரு பெண்ணுக்கு தாண்டிருச்சுனாலே அது தாமத திருமணம் என்று பொருள்.
ம்.
அப்புறம் 27க்கு மேலே நீங்க பார்த்தீங்கன்னா சுக்கிரன் என்பது 20, சுக்கிரன் என்பது 20, அதுக்கு பின்னாடி சனி என்பது 9, 19 வயசு சனிக்கு.
சந்திரன் 7. ம்.
அப்போ இந்த சனியும் சுக்கிரனையும் நீங்க, சனிதான் தாமத கிரகம், சனியும் சுக்கிரனையும் கூட்டினீங்கன்னா 39 வருஷம் வரும்.
ம். 9.
எந்த ஒரு ஆணாக இருந்தாலும் 39 வயசுக்கு மேலே தாமதமாகிவிட்டால், 39 வயதிற்கு மேல் தாமதமாகிவிட்டால் அவருக்கு என்ன சொல்றதுன்னா சாஸ்திரம், நீ யமகண்டத்துல தாலி கட்டலாம், நீ 40 வருஷம் ஆயாச்சு, நீ உனக்கு என்ன, உனக்கு பொருத்தம் பார்க்க வேண்டாம், ஜாதகம் பார்க்க வேண்டாம், சாஸ்திரம் பார்க்க வேண்டாம், எல்லா கிரகங்களையும் எல்லா தோஷத்தையும் நீ அனுபவிச்சு வந்துட்ட, உனக்கு வயசு 40 வந்துருச்சு, நீ யமகண்டத்துல தாலி கட்டலு அப்படின்னு சொல்லிட்டாங்க ஆணுக்கு.
9. நல்ல நேரம் கில்ல எதுவும் பார்க்க தேவையில்ல. பாரு. ஓகே. ம்.
ஒரு பெண்ணுக்கு 33 வருஷத்துக்கு முடிஞ்சு 34வது வருஷம் பிறந்துருச்சுன்னா அந்த பெண்ணுக்கு தாமத திருமணம் என்று ஜோதிட சாஸ்திரம் சொல்லுகிறது.
ம். இப்போ நம்ம 39க்கு மேல பண்றோம்.
புரியுதுங்க?
இப்போ உதாரணத்துக்கு விஷால் அவர்கள், அப்புறம் சிம்பு அவர்கள்லாம் பண்றாங்க இல்லையா? 39க்கு மேல பண்ணா நல்லா இருப்பாங்க இல்லையா?
அவங்களுடைய கட்டம்னு ஒன்று இருக்குது இல்லைங்க, அவங்களுடைய ராசி கட்டம், கிரகம், கிரகத்தோட பலம்னு ஒன்று இருக்குது.
ஓகே. ம்.
இவங்க என்ன செய்யணும்னா 27க்கு மேலே, இப்போ 28 வருஷம் அப்படின்னா வேற ஒன்றும் தேவையில்லை. அவரை மொச்சை, அவரை பருப்பு செவ்வாய்க்கு, மொச்சை பருப்பு சுக்கிரனுக்கு, அவரை மொச்சை இந்த ரெண்டையும் ஒரு மஞ்ச துணியில கட்டி அது தாலி கயிறு வாங்கி, தாலி கயிறு வாங்கி அதை கட்டி அதை கொண்டு போய் குலதெய்வத்து கோயிலில், நல்லா தெரிஞ்சுக்கங்க.
ம். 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 ம்.
இப்போ அந்த பொண்ணுக்கு 28 வருஷம்னா 28 சுத்து குலதெய்வத்து கோயிலை சுத்தணும்.
ம்.
29 வருஷம்னா 29 வருஷம்.
29.
இது ஆணா இருந்தாலும் சரி பெண்ணாக இருந்தாலும் சரி போய் சுத்திரணும். சுத்திட்டு அரசு வேம்பு, அரச மரம் என்பது ஆண், வேப்ப மரம் என்பது பெண்.
80. ம். ம்.
இந்த அரசு வேம்பு ரெண்டு ஒட்டுக்கா வச்சிருப்பாங்க.
ம்.
ரெண்டும் ஒட்டுக்க வச்சிருப்பாங்க.
பார்த்துருக்கேன்.
எல்லா பக்கம் எல்லா கோயில்லையுமே பரிகார ஸ்தலங்கள் எல்லாம் அரசு வேம்பு கல்யாணம் பண்ணி வைப்பாங்க.
ம். ம்.
அப்போ அதில் கொண்டு போய் இந்த கவர் இருக்குது இல்லையா, கவுத்தோட சும்மா ஒரு கட்டி விட்டுட்டான் ஆட்டோமேட்டிக்காக அந்த திருமண தடை விலக ஆரம்பிக்கும்.
ஆரம்பிக்கும்.
சில பேருக்கு விலகலை அப்படின்னா இது ஒரு 100க்கு 50% இது நடைமுறைக்கு சரியாக வருது, அதை நாங்கள் பார்த்துட்டோம். சில பேர்த்துக்கு விலகலைன்னா அது அவங்க ஜாதகம் ப்ளஸ் அவங்க குலதெய்வ வேலை செய்யாமல் போகிறது, ப்ளஸ் ஏதாவது ஒரு தீய சக்திகள் தாக்குதல் இருக்கலாம்.
ம். இருக்குது.
இதுக்கு மேலே அவங்களுடைய கிரகத்திலேயே அப்படித்தான் இருக்குங்கிற ஒரு விதிகள் இருக்கும். அப்படி ஏதாவது இருக்குதாங்கிறத அவங்க ஜாதகத்தை பார்த்து தெரிஞ்சுக்கணும், பார்த்து சொல்லிடுவோம்.
இப்ப நீங்க உங்ககிட்ட எடுத்து வந்து காமிச்சா நீங்க பார்த்து சொல்றீங்க என்ன இருக்குன்னு. ஓகே.
நான் எந்த ஜோதிடர்கிட்ட வேணாலும் பார்க்கலாம், மற்றபடி அவங்களுடைய அபிப்பிராயம் தான், அது ஒன்றும் பிரச்சனை இல்லை.
அதான் பார்க்கலாம். ம்.
இதில் வேற ஒன்று என்ன மேட்டர்னா, இன்னொன்று ஆணுக்கும் இதே தான்.
ம்.
இப்போ ஆணுக்கு வயசு எவ்வளோன்னு பார்த்துட்டு ஆணும் இதே வேலை செய்யணும் பரிகாரம். ஒரு கொடுமுடி, கூடுதர, திருமணஞ்சேரி, கால இங்கே எல்லாம் போய் ஒரு ஆலயத்தில் வந்து ஒரு ஆறு உள்ள ஆலயத்தில் போய் பரிகாரம் செஞ்சுட்டு பிள்ளையாருக்கு தண்ணி எடுத்து ஊற்ற சொல்லுவாங்க.
ம். ஆமா.
அது 27 குடம் எடுத்து ஊற்று, 48 குடம் எடுத்து ஊற்று. அது அல்ல, அது ஒரு முறை, அதை அவர்கள் செய்து கொண்டிருக்கக்கூடிய முறை. அதை நான் குறுக்க தவறாக நான் சொல்லலை. ஆனால் முறை என்னவென்றால், இந்த இரண்டு சுக்கிரனையும் செவ்வாயையும் இணைத்து, சுக்கிரனையும் செவ்வாய் இரண்டையும் இணைத்து அதை வந்து ஒரு துணியால் கட்டி விட்டு விட்டால் ஆட்டோமேட்டிக்கா கணவன் மனைவி, ஒரு பெண்ணுக்கு கணவனும் ஒரு ஆணுக்கு மனைவியும் ஒன்றாக சேர்வதற்கு இறைவன் வாய்ப்பை தந்து விடுவார்.
ம். ம். ஆனா நெறைய பேர் திருமணம் ஆன பிறகு பிரச்சனைகள் முடிஞ்சு டிவோர்ஸ் ஆயிடும். இப்போ வாடிக்கையா இருக்கு. ரொம்ப அதிகமாவே இருக்கு. அதுக்கு ஏதாவது பரிகாரம் இருக்கா? எந்த பிரச்சனையும் இல்லாம வர்றது.
இது ஒரு இந்த காலத்துல நிறைய அதை சந்திக்கிறாங்க. கல்யாணம் முடிக்கிறாங்க, கல்யாணம் முடிச்சா அந்த வருஷத்துலேயே சண்டை வரும். அதே வகையில குறிப்பா பார்த்தீங்கன்னா யதார்த்தமா கணவன் மனைவிக்குள்ள ஒரு ஒத்துமை இல்லாத போகுது. கல்யாணம் முடிக்கிறதுக்கு முன்னாடி இவங்களே நல்லா ஃபோனில் செல்போன்ல எல்லாம் பேசுறாங்க, ஜாலியா இருக்கிறாங்க, எல்லாம் இருந்துட்டு இருக்கிறாங்க.
ம்.
ஆனால் அவங்களே திருமணம் முடிச்சு ஒரு பிரச்சனை வருதுன்னு சொன்னா என்ன செய்யறது? அது ரொம்ப கஷ்டமான ஒரு விஷயம்.
விவாகரத்து தான்.
இது பெற்றோர்கள் வகையில வரக்கூடிய தோஷம்.
ம். ம்.
செவ்வாய் என்பது ஒரு கணவனால் ஏற்பட்டிருக்கக்கூடிய தோஷம், சுக்கிரன் என்பது ஒரு மனைவியால் ஏற்பட்டிருக்கக்கூடிய தோஷம். இங்கே ராகு காம்பினேஷன் அப்படின்னா பாட்டன் பாட்டியால் முன்னோர்களால் ஏற்பட்டிருக்கக்கூடிய சாபம் தோஷம்தான் இந்த நிலைக்கு ஆளாகிறதுக்கு காரணம்.
ஓகே.
இதுல குறிப்பா பார்த்தீங்கன்னா ஃபர்ஸ்ட் கல்யாணம் செய்யறதுக்கு முன்னாடி ஒரு ஆணும் பெண்ணும் திருமணம் செய்யணும் அப்படின்னா முதல் குலதெய்வத்து கோயிலுக்கு போகணும்.
ம்.
யார் குலதெய்வத்து கோயிலுக்கு? அந்த பையனுடைய குலதெய்வத்து கோயிலுக்கு குடும்பமே போய், குலதெய்வம் என்பது யார்?
ஓகே.
அந்த வீட்டினுடைய முன்னோர்கள், முதியோர்கள், அவர்களுடைய ஆத்மா இருக்கக்கூடிய இடம்.
ஓகே.
அப்ப அங்க குலதெய்வத்துக்கிட்ட போய் இந்த மாதிரி என் பையனுக்கு கல்யாணம் பண்ணலான்ட்டு இருக்கிறேன்னு இறைவனை வணங்கணும்.
ம்.
அதே மாதிரி பெண் வீட்டுக்காரும் போகணும். போய் அவங்க குலதெய்வத்து கோயிலில் போய் ஒரு பையனை நான் இந்த மாதிரி கட்டி வைக்கலான்ட்டு இருக்கிறேன்னு அவங்க கிட்ட ஆசீர்வாதம் வாங்கணும். முதல் வாங்கிட்டு இவங்க ரெண்டு பேர்த்தையும் சேர்த்தணும். சேர்த்தி முடித்து திருமணமான உடனே அந்த ஒரு மாதம் அல்ல ஒரு 2 மாதம் எல்லா அனிமோன் எல்லாம் போயிட்டு வந்துட்டு அவங்க நல்லா ஒரு ஃப்ரீயாக இருக்கிற போது இரண்டு குடும்பம் சேரணும்.
ம். ம்.
ஆண் குடும்பம் பெண் குடும்பம் ரெண்டும் சேர்ந்து ஆணுடைய குலதெய்வத்து வீட்டுக்கு போகணும். போய் அங்கே போய் சாமி கும்பிடணும். சாமி கும்பிட சும்மா வந்தால் ஏற்காது சாமி.
ம்.
அந்த குலதெய்வத்துக்கிட்ட போகிற போது சாப்பாடு கொண்டு போகணும். வீட்டிலேருந்து உணவு கொண்டு போகணும்.
சாப்பாடு.
இப்போது நாம் வெளியூர் வெளிநாட்டில் இருக்கிறோம், அங்கேருந்து வர்றோம், வந்துட்டு பெரியவங்களை பார்த்துட்டு சும்மா போனால் அங்கே வந்து சாப்பிட்டு போனால் ரொம்ப சந்தோஷம்.
ஆமா. ஏதாவது வாங்கி சாப்பிடணும், ஏதாவது வாங்கிட்டு வரணும். ஆமா.
அவங்களுக்கு ஏதாவது ஒன்று வாங்கிட்டு வந்து கொடுத்தா சந்தோஷம், ஒரு சேலை வாங்கிட்டு வந்து கொடுத்தா சந்தோஷம்.
கண்டிப்பா.
அப்போது இங்கேருந்து போகிற போது வஸ்திரம், கனிவகை, அலங்கார பூஜை, இந்த ரெண்டு குடும்பம் இருந்து அந்த தெய்வத்தோட மனசை குளிர வச்சு அங்கே ஒரு நேரம் சாப்பிட்டு ரெண்டு குடும்பம் உட்காந்துட்டு விட்டா ரெண்டு குடும்பத்தை ஆசீர்வாதம் பண்ணிக்கிட்டே இருப்பார் அந்த குலதெய்வம்.
ம்.
அவ்வளோ அருமையா இருக்கும். இதை சொல்ற
எங்க இங்க 2 குடும்பம் சேர்றது நல்லா இருக்கு இல்லையா?
போதே என்னுடைய மனசு ஆமா.
நிகழ்வு நல்லா இருக்கு. அந்த நிகழ்வே பார்க்கும்போது.
இதே மாதிரி பெண்ணனுடைய குடும்பத்து குலதெய்வத்துக்கு ரெண்டு பேரும் சேர்ந்து போகணும்.
ம்.
அங்கேயும் போய் இந்த பொண்ணை நாங்கள் கட்டிக்கிறோம், ரெண்டு தம்பதிகள் வாழ்றாங்க, இவங்களுக்கு வரக்கூடிய வாரிசு நல்லா வரணும், எங்க சம்மந்தப்படுறதுக்குள்ளார ஒற்றுமை இருக்கணும், எங்களுக்குள்ள ஏதாவது ஒரு பிரச்சனையா இருந்தாலும் அதை நீ தீர்த்து வைக்கணும் அப்படின்னு சொல்லி ரெண்டு குடும்பம் வணங்கணும். எத்தனை குடும்பம் வணங்கியிருக்காங்க?
வாய்ப்பே இல்ல. 2 குடும்பமும் ஒண்ணா மீட் பண்ணிக்கிறதே ஆச்சரியம்.
அதான் பிரச்சனை. இந்த காலத்துல எத்தனை குடும்பம் இப்படி போய் கும்பிடுறாங்க. இவங்களுக்கு நினைக்கிறதெல்லாம் இந்த காலம் என்ன தெரியுமா? கல்யாணம் வைக்கிறாங்க, அவரு கார்ல வர்றாரு, இந்த அம்மா கார்ல வருது, வந்து இறங்குறாங்க, எல்லாம் சாமி கும்பிடுறாங்க, எல்லாம் ஒரு சும்மா ஸ்டைலாம் சாமி கும்பிடுறது.
ஆமா.
குலதெய்வத்து கோயிலுக்கு கணவன் மனைவி ரெண்டு பேர் மட்டும் அப்படியே அந்த ஒரு ஸ்டைலுக்காக அந்த ஒரு ஹாப்பியா போயிட்டு வர மாதிரி போயிட்டு வர்றாங்க. போகலாம், அதில் தவறில்லை.
ம்.
ஆனால் முறையா அந்த குலதெய்வம் நம்ம பெரியவங்க, நம்ம வம்சாவளி, இந்த தமிழ் மொழியும் சொல்லக்கூடியது இது எல்லா மொழிகளுக்கும் இல்லாத சிறப்பு தமிழ் மொழியில் என்ன மேட்டுனா, அந்த தமிழ் மொழி தான் குலதெய்வத்துக்கு கொடுத்த மொழி, வேற எதுக்கு கொடுக்கல.
ம். ம். கண்டிப்பா.
அப்ப இங்க ஒரு பெரிய பாரம்பரியமே அந்த குலதெய்வத்துக்கிட்ட இருக்குது.
ம்.
இப்போ உங்க குடும்பம் நல்லா இருக்கணும், உங்க மக்கள் நல்லா இருக்கணும், ஜாதகத்திலேயே தோஷம் அப்படி வச்சுக்கங்க, ரெண்டு பேர்த்துக்கு ஒரு பிரச்சனை, இதையும் அங்கே விலகும்.
ம். ம்.
நான் வேற எதையும் சொல்றேன், ரெண்டு குடும்பம் சேர்ந்து போய் சாமி மட்டும் கும்பிட்டுவாங்க, நல்லா இருப்பீங்க, இந்த சண்டை வராது, பிரிவினை வராது.
புரியுது.
இப்படியெல்லாம் செய்யறது இல்லைங்க இந்த காலத்துல.
ம். ம்.
இதையெல்லாம் செய்யறது இல்லை. எங்க வள்ளுவர்கள் ஜோதிடர்கள் பூரா அந்த காலத்துல இப்படித்தான் பார்த்து ஒரு பத்திரிக்கை வைக்கிற போதே காலம் நேரம் கணக்காய் வகுத்து ஊரை அழைத்து உறவை அழைத்து மேளந்தாளம் விருந்துகள் வைத்து கோலாகலமாய் கொள்ளும் திருமணம் இறைவன் வீட்டு இன்ப திருமணம்னாரு.
அப்பா!
இப்படியெல்லாம் ஒரு வேலைகளை செஞ்சுட்டு வந்திருந்த குடும்பம் இன்னைக்கு அப்படி இல்லையே.
கண்டிப்பா.
இதுதான் அதில் இருக்கக்கூடிய
முன்னெல்லாம் எந்த பொருத்தமும் பார்க்க மாட்டாங்க. சந்தோஷமா வாழ்வாங்க. ஆனா, இப்ப என்னென்னமோ பார்த்து பரிகாரம் அது இதுன்னு என்னென்னமோ பண்ணாலுமே, வந்து பிரிஞ்சிடுறாங்க.
சரி.
எல்லாம் 2 பேருமே கணவன் மனைவி ஒண்ணா வாழ்றதே இல்ல. என்ன காரணமா இருக்கும் ஐயா?
இது வேற ஒன்றும் இல்லைங்க. கணவன் மனைவி ஒரு ஒற்றுமை இல்லை என்றால் அவர்களுடைய ஜாதக ரீதியாக சில தோஷங்கள் இருக்கிறது என்று பொருள்.
ம்.
இப்போ ஒரு பொருத்தத்தை பார்த்து ஒரு கணவன் மனைவி நன்றாக இருப்பார்கள் என்று பொருத்தம் பார்த்து திருமணம் செய்து வைத்தால் கூட அவர்களுக்கு ஒரு குழந்தை பிறந்து தாய் தகப்பனை பிரிக்க வேண்டும் என்ற ஒரு நிலை வந்துவிட்டால் என்ன செய்யறது?
புரியுது. ஆமா, நெறைய பேர் பார்த்துருக்கேன்.
அப்ப இது ஆமா கண்டிப்பா.
குழந்தை ஒரு வந்த பிறகு தான் பிரிவாங்க.
அப்ப இது ஏன் வருதுன்னா நல்லா தெரிஞ்சுக்கங்க. 1ஆம் இடம் என்பது ஜாதக, 7ஆம் இடம் என்பது மனைவி. அப்ப 1 7 சேர்றது குடும்பமாகுது.
ஓகே.
குடும்பங்கிறது 2ஆம் இடம்.
ஆ.
புரிஞ்சுங்களா? இவங்க 1 7 சேர்ந்தா குடும்பமாகுது. குடும்பங்கிறது 2ஆம் இடம். 5ஆம் இடம் என்பது புத்திரம், 5ஆம் இடம் என்பது குழந்தை.
ம்.
இந்த 5க்கு பின்னால என்ன வருதுன்னா 6ஆம் பாவகம் வருது.
ம்.
6ஆம் இடம்னா சண்டை.
<laughs> ஓகே.
7ஆம் பாவகம் 6க்கு அடுத்து என்ன வரும்? 7ஆம் பாவகம்.
ம்.
7ஆம் பாவகம் மனைவி அல்லது கணவன். 5 குழந்தை, 7 கணவன் அல்லது மனைவி, 6 அதுக்கு நடுவில் இருக்குது சண்டை சச்சரவு.
புரியுது.
நீங்க பல குடும்பங்கள்ல இந்த காணொலியை பார்த்து கொண்டிருக்கக்கூடிய தாய்மார்கள், பெரியோர்கள், உங்க குடும்பத்தில் எல்லாத்துக்கும் நான் சொல்லக்கூடிய விஷயம் என்னன்னா, கல்யாணம் மூச்சு ஒரு குழந்தை கருத்தரிச்சு அதை பிரசவம் பார்க்கிற போதே சண்டை வந்த குடும்பங்கள் ஏராளம். இல்லை என்று சொல்ல முடியுமா?
ம். கண்டிப்பா.
கட்டாயமா. ஊசி போடுறதுல சண்டை வரும், ஆப்ரேஷன் பண்ற செலவுக்கு சண்டை வரும், வளைகா பண்ற சண்டை வரும், குழந்தை பிறந்துருச்சு, குழந்தை பார்க்க கூட வராத குடும்பம் எத்தனையோ இருக்குது.
<laughs>
குழந்தை பிறந்ததுலேருந்தே நல்லா இருந்தாங்க, எங்களுக்கு ஒரு குழந்தைன்னு ஒன்று வந்துச்சு, வந்ததுலேருந்தே சரியில்லை அப்படின்னு சொல்லுவாங்க.
ம்.
இதுக்கு என்ன காரணம்னா, 5ஆம் இடங்கிறது குழந்தை, 5ஆம் இடம் என்பது பாட்டன், 5ஆம் இடம் என்பது பூர்வீகம், 5ஆம் இடம் என்பது புண்ணியம்.
ம்.
இவங்க என்ன புண்ணியத்தை வாங்கி வந்தாங்கன்னு வருது இல்லையா? 5ஆம் இடங்கிறது புண்ணியம், 5ஆம் இடம் என்பது குழந்தை, 5ஆம் இடம் என்பது பேரை, 5ஆம் இடம் தான் குலதெய்வம்.
ம்.
இப்போ முதன் முதல்ல ஒரு குழந்தை பிறக்குதுன்னா அந்த குழந்தைக்கு குலதெய்வத்து பெயரை வைத்து விட்டால்
ம்.
அந்த குலதெய்வம் அவங்க வீட்டிலேயே வேலை செய்ய ஆரம்பிச்சிடும்.
புரியுது. அதனால தான் வைப்பாங்க நெறைய பேர்.
அப்போ அந்த சிம்பிளா ஒரு எளிமையா வச்சிருக்கிறாங்க.
ஆனா இந்த காலத்துல பேர் அப்படி வைக்கிறது இல்லையே.
இதெல்லாம் தெரியாதுங்க.
ஸ்டைல் ஸ்டைலா.
ஆனா எவ்வளவோ பெரிய பெரிய செலவு பண்ணிட்டு இருப்பான்.
ஆமா.
ஆனால் இதனுடைய நிலைகளை அவர்கள் புரிந்து கொள்ளுவதில்லை.
ம்.
அதனாலதான் எல்லாத்துக்கும் நான் பணிவோடு சொல்லிக் கொள்ளக்கூடியது, உங்களுடைய வாழ்க்கை மலர வேண்டும், நீங்கள் நன்றாக இருக்க வேண்டும். இன்றைக்கு ஜோதிடம் என்றால் வித்தியாசமான முறையில ஜோதிடம் போயிட்டு இருக்குது. அப்படியெல்லாம் அல்ல. பரிகாரம் என்பது உண்மையாக இருக்க வேண்டும், நேர்மையாக இருக்க வேண்டும், நம் குடும்பத்தை சார்ந்து இருக்க வேண்டும், நம் குலதெய்வத்தை சார்ந்து இருக்க வேண்டும்.
ம்.
பணிவான முறையில் குலதெய்வத்தை நாம் வணங்க வேண்டும். பெரியோர்களுடைய ஆசீர்வாதத்தை பெற்றாலே நாம் நன்றாக இருப்போம் என்பதுதான் பொருள்.
ஓகே.
இதை செஞ்சாலே நல்லா இருக்கும்.
மாமியார் மருமக சண்டை. அது வந்து விவரிக்கவே முடியாது. சில பேர் வந்து ஈகோனால சண்டை போடுவாங்க. அது வேற. ஆனா எதுக்கு சண்டை போடுறாங்கன்னே தெரியாது. அந்த புருஷன்காரனே சொல்லுவான், "என்னதான் பிரச்சனை தெரியல உங்க 2 பேருக்குமே. ஏன் இப்படி அடிச்சுக்கிறீங்க?" அப்படின்னு கேட்பாங்க. எதுக்கு சார் அப்படி அடிச்சுக்கிறாங்க? அதுல ஏதாவது பிரச்சனை இருக்கா? அது அந்த மாரி சண்டை வராம இருக்கிறதுக்கு ஏதாவது பரிகாரம் இருக்கா?
பாருங்க, சுக்கிரன் என்பது மனைவியை குறிக்கும் கூடிய கிரகம்.
ம்.
சந்திரன் என்பது மாமியாரை குறிக்கக்கூடிய கிரகம்.
ம்.
சுக்கிரனுக்கு சந்திரன் பகை, சந்திரனுக்கு சுக்கிரன் பகை. எங்க அப்பா விளையாட்ட சொல்லுவாரு, அந்த காலத்துல அவரு அந்த காலத்துல இருந்து ஜாதகம் பாட்டு வந்தார், இன்னைக்கு பாட்டுருக்காரு.
ம்.
அவர் 85 வருஷம் ஆச்சு என்னுடைய தந்தையாருக்கு. கிட்டத்தட்ட 10 வருஷத்துலேயே வந்துட்டார். 75 வருஷம் அனுபவம் உடையவர்.
ம்.
எங்க சமுதாயத்தில் வந்து அவர் ஒரு பெரிய தலைவராகவும் இருக்கிறாரு. எங்க பாரம்பரிய சங்கத்தில் அவர் வந்து இது தலைமை ஆலோசகராக இருக்காரு. இப்போ என்ன அப்படின்னா, எங்கள் தலைவர், பாரம்பரிய சங்க தலைவர் ஜெயம் பழனிசாமி, அவர் ஒரு முறை வந்து எனக்கு இந்த மாதிரி சண்டை வர்றதுக்கு என்ன வழி, மாமான்னு கூப்பிடுவார் எங்கள் அப்பாவை.
ம். ஓகே.
மாமா என்ன வழின்னு கேட்டார். நீங்கள் சொன்ன மாதிரி நீங்கள் கேட்டதுனால எனக்கு அந்த எண்ணம் வந்துருச்சு, வேற ஒன்றும் இல்லை.
ம். புரியுது. ஓகே.
அப்பா சொன்னார், அப்பா அந்த காலத்தில் போன ஒயர் இருக்கு, போன் ஒயர் இருக்கு, அது ஒரு 50 ஒயர் பின்னிக்கோட போகும்.
ம். ஒயர் இருக்கும். ஆமா.
லைன் என்னாகு, கொஞ்சம் சின்ன சின்ன இரைச்சல் வரும், இருந்தாலும் லைன் வந்துரு.
கரெக்ட்டா இருக்கும். ஆமா.
அந்த போன ஒயர் தான் ஆம்பளை.
ம்.
ஆனால் இப்போ என்னன்னா, பெண்ணு யாருன்னா 2 கரண்ட் கம்பி, இந்த ரெண்டு முட்டுச்சுன்னா என்ன ஆகு, டிரான்ஸ்ஃபாரம் வெடிச்சு போயிடும்.
ம். அதுதான். ம். வெடிச்சிரும்.
அவர் விளையாட்ட சொல்லுவார். அப்போ ஒவ்வொரு குடும்பத்திலையும் பார்த்தீங்கன்னா இங்கே சண்டை வருவதற்கு காரணம் என்னன்னா, சந்திரன் என்பது மாமியார், சுக்கிரன் என்பது மருமகள்.
மாமியார குறிக்கும். ம்.
ஆக இந்த ரெண்டும் பகை கிரகங்கள்.
புரியுது.
அதனாலதான் அப்படி வரும். இந்த பகை கிரகங்கள் அவங்க ஜாதக ரீதியா, ஒரு பெண் ஜாதக ரீதியா 10ஆம் பாவங்கிறது மாமியாரை குறிக்கும், 10ஆம் பாவங்கிறது மாமியாரை குறிக்கும்.
ம்.
அதே வேளை ஒரு மாமியார் ஜாதக ரீதியா 11ஆம் பாவம் என்பது மருமகளை குறிக்கும்.
ம்.
இப்போ மாமியார் ஜாதக ரீதியா 11ஆம் பாவகம் நல்ல முறையில் இருந்துட்டாலும் அது அந்த அம்மா என்ன பண்ணுன்னா மருமகளை அனுசரிச்சு போகும்.
ம்.
மருமக ஜாதக ரீதியா 10ஆம் பாவகம் நல்ல முறையில் இருந்துட்டாலும் மாமியாரை இந்த பொண்ணை அனுசரிச்சு போகும்.
பார்த்துருக்கோம் நெறைய பேர் ஒண்ணா சேர்ந்து வாழ்வாங்க சந்தோஷமா.
அனுசரிச்சு போகும். இவங்க ரெண்டு பேர்த்து ஜாதகத்திலையுமே 10ஆம் பாவகமும் தாயாருடைய மாமியார் ஜாதகத்துல 11ஆம் பாவகம் இரண்டு பேர் ஜாதகத்திலும் வலுத்திருந்தால் இவர்களுக்குள் எந்த பிரச்சனையும் வராது.
தாயும் மகளும் மாரி இருப்பாங்க.
தாய் மகள் இன்றைக்கும் நிறைய குடும்பங்கள் தாய் மகளாக வளர்ந்துட்டு இருக்கிறது உண்டு.
கண்டிப்பா.
என்னன்னா சில நேரம் ஒன்னே ஒண்ணு, இன்றைய இந்த காணொலியில் நான் சொல்லக்கூடியது ஒவ்வொரு பெண்களுக்கும் நான் சொல்லக்கூடிய ஒரு விஷயம் என்னவென்றால், பாருங்க, நீங்க வீட்டில் இருக்கிற போது உங்களுடைய தாயார் உங்களை கடுமையான முறையில் எல்லா வகையிலையும் திட்டுறாங்க, பேசுறாங்க, எல்லாம் இது பண்றாங்க, அதையெல்லாம் சகித்துக் கொள்கிறீர்கள்.
ம்.
அதே மாதிரி உங்க மாமியாரை கொஞ்சம் பார்க்க ஆரம்பிச்சா காலப்போக்கில் அவங்களே மாறி விடுவார்கள், காலப்போக்கில் அவர்களே மாறி விடுவாங்க.
அத பாசமா தான் எடுத்துக்கிறாங்க.
இப்ப இந்த இடத்துல என்ன செய்யணும்னா, ஒரு பெண் அந்த மாமியாரை எல்லா வேலையும் சரி செஞ்ச ஒன்று குங்குமம் வைக்கிறது இல்லை. இப்போ பெரும்பாலும் வந்து 2 புருவத்துக்கு நடுவில் குங்குமம் வைப்பாங்க.
ம்.
அப்படி வச்சுட்டு வந்தா அவங்களுக்கு ஆட்டோமேட்டிக்கா இந்த பிரச்சனையிலிருந்து விலகிறதுக்கு ஒரு வாய்ப்பு கொடுக்கும்.
இந்த நேர்காணல்ல வந்து திருமணத்தை சார்ந்து நிறைய பதில் சொன்னீங்க. நிறைய பரிகாரங்கள் சொல்லியிருந்தீங்க. அதில ஏதாவது சந்தேகங்கள் இருந்தா கீழ கமெண்ட் செக்ஷன்ல சொல்லுங்க. அத எடுத்துட்டு வந்து அடுத்த நேர்காணல்ல சார்கிட்ட கேட்கிறேன். இல்ல எனக்கு இப்பயே தெரிஞ்சாகணும் அப்படின்னா, சாரோட நம்பர் இந்த ஸ்க்ரீன்ல குடுக்குறேன். அப்படி இல்லன்னா டிஸ்கிரிப்ஷன்ல குடுக்குறேன். அது கான்டாக்ட் பண்ணி சார்கிட்ட நீங்க பேசலாம். நேரத்துக்கு ரொம்ப நன்றி சார்.
வணக்கம்.